நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும் நம்முடைய ஆத்மா அழிவில் இருந்து தப்ப வேண்டும் என்றும் அவருடைய ஒரே குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்து, பாடுகள் பட வைத்து, ரத்தம் சிந்த வைத்து, ஜீவனை கொடுக்க வைத்து, நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கென்று தயார்படுத்தின ஆண்டவரை பார்த்து, நீர் இதை தருவீரா அதை தருவீரா என்று கேட்காமல் உங்களுக்கு தேவையானதை விசுவாசத்தோடு கேளுங்கள், அவர் நிச்சயம் தருவார். சைக்கிள் வைக்கவே இடமில்லாத போது ஆகாய விமானத்தை கேட்காதீர்கள். ஆகாய விமானம் உங்களுக்கு தர வேண்டும் என்று அவர் நினைத்தால் நீங்கள் கேட்காமலே அதை அவர் தருவார். தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், அவருக்கு பரிசுத்த ஜனமாயிருங்கள், அவரை உயர்த்துங்கள். நிச்சயமாக அவர் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை உயர்த்துவார். விசுவாசியுங்கள். ஆமேன். இன்னும் நிறைய தியானிக்கலாம். லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உங்கள் விருப்பம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.